ஆலங்குளத்தில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் முன்பு ஆலங்குளம் ஒன்றிய நகர திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் தலைமை தாங்கினர். மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் கடங்கநேரி சமுத்திரபாண்டி, மாவட்ட பிரதிநிதிகள் வாசு, நெப்போலியன் என்ற சாமுவேல் ராஜா, ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி கவுன்சிலர் சுந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அமைப்பாளர் ஆலடி எழில்வாணன் ஆகியோர் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்கள், பயணிகள், பெண்கள், சிறுவர் சிறுமிகளுக்கு தர்பூசணி, நீர்மோர், குளிர்பானங்களை வழங்கினர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் நகர திமுக துணை செயலாளர் சந்திரன், பொருளாளர் சுதந்திரராஜன், திராவிடர் கழகம் மாவட்ட தலைவர் வீரன், பெரியார் குமார், அண்ணாவி காசிலிங்கம், வக்கீல் சுப்பையா, அல்போன்ஸ், ஆ மருதப்பபுரம் கணேசன், சாலமோன், மாராந்தை கணேசன், மாயமன்குறிச்சி குத்தாலிங்கம், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், ராசையா, வேல் அரசன், எழிலரசன், ஜாகீர் உசேன், செல்லத்துரை, ஐயப்பன், பொன்னுத்துரை, செல்லப்பா உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.